இருக்கிறது. அடுத்ததாக தேவனை நாங்கள் எப்படி கனப்படுத்தலாம் என்றால், ஏசாயா 58:13.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால், அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி.
ஆமென். இன்னும் ஒரு வசனத்தை நாங்கள் வாசிப்போம். இதுக்கு ஆதாரமான வசனம் சங்கீதம் 100.
பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரே தேவனென்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
ஆமென். இது ஒட்டுமொத்தத்துல முதலாவது உன் ஓய்வு நாள பரிசுத்த நாள் என்று நீ எண்ணுவாயாக. இது சொல்லுது அவருடைய சமூகத்துல புகழ்ச்சியோடும் துதியோடும் புகழ்ச்சியோடும் வாருங்கள். கர்த்தருடைய நாள் என்றது ஒவ்வொரு நாட்டிலையும் வித்தியாசப்படும். அதாவது கர்த்தர் முதல் நாளிலிருந்து 6 நாள் வரைக்கும் எல்லாவற்றையும் உண்டாக்கி, மனிதனை உண்டாக்கி எல்லாவற்றையும் 7ஆம் நாளில ஓய்ந்திருந்தார். அந்த நாட்களில இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் சொல்லுகிறார், 7ஆம் நாளை நீ பரிசுத்த நாளாக எண்ணு, ஓய்ந்திரண்டு. யூதர்களை பொறுத்தவரையில 7ஆம் நாள் என்றது சனிக்கிழமை. நாங்கள் அதை ஞாயிற்றுக்கிழமை, உயிர் தெழுந்த விடிய ஞாயிற்றுக்கிழமை. சில இடங்களில் அதை வெள்ளிக்கிழமை என்று கொண்டாடுவார்கள். மிடில் ஈஸ்ட்ல எல்லாம் சனி ஞாயிறு எல்லாம் வேலை. ஆகவே வெள்ளிக்கிழமை சபை ஒன்று கூடுதல், தேவனுடைய நாள் என்று. அப்ப அது எந்த நாள் என்றது முக்கியம் இல்லை இந்த எங்களுக்கு. ஆனா அவருக்கென்று ஒரு நாளை ஒதுக்கிறோம் இல்ல, அந்த கர்த்தருக்கென்று ஒன்று கூடுகிற அந்த ஓய்வு நாளை அசட்டை பண்ணாமல் மன மகிழ்ச்சியாய் அவரை தொழுது கொள்ளும் போது நாம் அவரை கனம் பண்ணுகிறோம். அப்ப சபை ஒன்று கூடுதல் என்று ஒன்று வரும்போது 3 மணிக்கு சபைன்னா 4 மணிக்கு வர முடியுமா? வர முடியாது. அது அவரை அசட்டை பண்ணுகிறோம்.
அவருடைய சமூகத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு பாஸ்டர் வடிவா வெளிக்கிட்டு வருவார். வடிவா வெளிக்கிட்டு டீப் டோப்பா வருவார். நல்ல வடிவா வந்திருக்கிறீங்க பாஸ்டர்ன்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நான் என்ன நீங்க எல்லாம் பாக்குறதுக்கா இப்படி வந்தேன் நான்? இது ஒரு ஆபீஸுக்கு போறோம், ஒரு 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 பெரிய ஒரு ஆளை நாங்க சந்திக்க போறோம்டா, எப்படி வடிவா போவோம்? இது கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவை நான் பார்க்க அவருடைய சமூகத்துல வரும்போது நான் சும்மா வர முடியும்? அதுதான் இப்படி வழிகிட்டு வர ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப கர்த்தருடைய அந்த ஓய்வு நாளை நாங்க எப்படி இது நான் முதல் செஞ்சோமே, கனப்படுத்துறதுல சொன்னோமே, வாயினால என்ன கனப்படுத்தி இருதயமோ அவர்களை தூரமா, வாயினாலையும் தேவனை கனப்படுத்த வேண்டும், இருதயத்தினாலையும் வாயினாலையும். அதாவது கர்த்தருடைய சமூகத்துல புகழ்ச்சியோடும் துதியோடும் புகழ்ச்சியோடும் பிரவேசியுங்கள். அப்ப தேவனை கனப்படுத்துறதுன்றத மனிதன் எப்படியெல்லாம் வெளிக்காட்ட முடியும் என்றால் இப்படியும் வெளிக்காட்ட வேண்டும் என்றது அந்த அர்த்தமாக இருக்கிறது. மறுபடியும் தேவனை நாங்கள் எப்படி கனப்படுத்த முடியும் என்று பார்ப்போமானால் வாசிப்போம். யோவான் 12:26.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஆமென், ஆமென். தேவனை நாங்கள் எப்படியெல்லாம் கனம் பண்ண முடியும் என்றால் தேவனுக்கு ஊழியம் செய்கிறது. ஊழியம் செய்கிறது என்ற போது நாங்கள் பொதுவாக நினைத்து விடக்கூடாது. வெறுமனே பாட்டு பாடுகிறதும் ஆராதனை செய்கிறதும் வார்த்தைகளை கொடுக்கிறதும் மாத்திரமல்ல ஊழியம். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு கொஞ்சத்தை கொடுத்திருப்பார். அவனுடைய அளவுக்கு தக்க மாதிரி ஒரு தாளந்த, ஒரு திறமைய, ஒரு வரங்களை, ஒரு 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 பொருளாதார ஆசீர்வாதங்களை, ஒரு மற்றவர்களை தாங்குற, மற்றவர்களை பராமரிக்கிற ஒரு தன்மையை, அல்லது எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிற ஒரு தன்மையை ஏதோ ஒருட்ட கொடுத்திருப்பார். தாளந்து ஓமையில நாங்கள் பார்ப்போமானால் ஒருத்தனுக்கு 5, ஒருத்தனுக்கு 2, ஒருத்தனுக்கு 1. யார ஆண்டவர் பார்த்து சொல்றார்? உண்மை உத்தமமான ஊழியக்காரனே, கொஞ்சத்துல நீ உண்மையா இருந்தால் அநேகத்துல நீ அதிகாரியா உன்னை நான் வைப்பேன். அப்ப யார அவர் அசட்டை பண்ணுகிறார், கனவீனப்படுத்துறார் என்றா, அவன் நீர் விதை பொல்லாத மனுஷன் என்று அறிவேன் என்று சொன்ன அந்த மனுஷனைத்தான் தேவன் அதட்டுகிறார், தேவன் பேசுறார், அந்த மனுஷனுக்கு தான் சிக்ஷையை கொடுக்கிறார். ஆகவே தேவனை நாங்க எப்படி கனப்படுத்த முடியும் என்றா, தேவனுக்காக எங்களுடைய வாழ்நாள்ல தேவன் எவ்வளவா எங்களை நேசித்து பாவத்திலேயும் சாபத்திலேயும் இருந்து எங்களை பரம்பரை பரம்பரையா வந்து எங்களை சாபத்தில இருந்து எங்களை விடுதலையாக்கி எங்களை தன்னை மகனாக மகளாக சேர்த்து கொண்ட அந்த தேவனுக்கு நான் எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைப்பது தேவனை கனப்படுத்துறதற்கு அடையாளம். இப்ப தேவனுக்கு ஊழியம் செய்யறன்றது இதைத்தான் பொருள்படுகிறது. வேறு எப்படியெல்லாம் நாங்கள் தேவனை கனப்படுத்த முடியும்? தரித்திரனை ஒடுக்கிறவன் அவனை உண்டாக்கினவரை கனவீனம் பண்ணுகிறான். தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ உண்டாக்கினவரை கனப்படுத்துகிறான். இந்த வார்த்தை என்ன சொல்லப்படுகிறது என்றால், தேவைகளோடு இருக்கிறவர்களின் தேவையை நான் சந்திக்கும் போது தேவனை கனப்படுத்துகிறோம். தேவன் சொல்லுகிறார், நான் பசியா இருந்தேன், நீங்கள் எங்களுக்கு ஆகாரம் தரவில்லை. நான் வஸ்திரம் இல்லாதவனா இருந்தேன், நீங்கள் எங்களுக்கு வஸ்திரம். நான் வியாதியோடு இருந்தேன், நீங்க எங்களை பார்க்க வரையில. நான் சிறைச்சாலையில இருந்தேன். அப்ப அவைகளுக்கு எப்ப நாங்கள் அப்படி செய்யலை என்று கேட்கும்போது, இந்த சிறியவர்களுக்கு நீங்கள் இவைகளை செய்யவில்லையோ அது எனக்கு செய்யவில்லை. ஆக தேவனை கனப்படுத்துறது என்றால் என்னண்டா, தேவன் இந்த ஸ்தானத்தில் எங்களை கொண்டு வச்சிருக்கிறார். உனக்கு கீழே உள்ளவர் கோடி என்று சொல்லப்படுகிறது. அப்ப எங்களுக்கு கீழே நிறைய ஆட்கள் இருக்கணும், தேவைகளோடு இருக்கிறவர்கள் இருக்கிறோம், குடும்பத்துல சமாதானம் இல்லாதவர்கள் இருக்கிறோம், வியாதிகளோடு இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறோம், பிரச்சனைகளோடு இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறோம். அவர்களுடைய தேவைகளை சந்திக்கும் போது நாங்கள் தேவனை கனப்படுத்துகிறோம். அப்ப எப்படியெல்லாம் தேவனை கனப்படுத்தலாம் என்று நாங்கள் பார்த்தோம். முதலாவதாக சுத்த இருதயத்தோடு தேவ சமூகத்துல வந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நாங்கள் தேவனை கனப்படுத்துகிறோம். நமக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்கள்ல ஒரு பகுதியை தேவனுக்கு கொடுத்து அவருக்கு முதன்மையானவைகளையும் இதுகளை கொடுக்கும் போது நாங்கள் தேவனை கனப்படுத்துகிறோம். வேற எப்படியெல்லாம் தேவனை கனப்படுத்துகிறோம்? ஓய்வினால, அவருடைய ஓய்வினால நாங்கள் பரிசுத்தமாக எண்ணி அவருடைய சமூகத்துல துதியோடும் புகழ்ச்சியோடும் வந்து அவரை நாங்கள் ஆராதனை செய்து அவருடைய சமூகத்துல இருக்கும்போது நாங்கள் அவரை கனப்படுத்துகிறோம். தேவனுக்கு ஊழியம் செய்யும் போது தேவன் எங்களுக்கு கொடுத்தவைகளை வச்சு நாங்கள் தேவனுக்காக ஊழியம் செய்யும் போது தேவனை நாங்கள் கனப்படுத்துகிறோம். தேவைகளோடு இருக்கிறவருடைய தேவைகளை சந்திக்கும் போது நாங்கள் தேவனை கனப்படுத்துகிறோம். இப்படி நாங்கள் தேவனை கனப்படுத்தும் போது தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள், இப்படியெல்லாம் செய்யாம அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனம் அடைவார்கள். அப்போ ஒரு மனிதன் கனத்தை பெற்றுக் கொள்வதற்கு வழிகளை தேவன் எங்களுடைய வேதத்துல வச்சிருக்கிறார். இது தேவனை நாங்கள் கனப்படுத்துறது எப்படி என்று நாங்கள் பார்த்தோம். ஆனால் தேவனை மாத்திரமல்ல தேவன் கனப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், மனிதர்களையும் கனப்படுத்துங்கள். கனப்படுத்துறது ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள், எல்லோரையும் கனப்படுத்துங்கள். அப்ப மனிதர்களையும் நாங்கள் கனப்படுத்த வேண்டும். யார் மனிதர்களை கனப்படுத்த வேண்டும் என்று பார்த்தால், முதலாவதாக மனிதர்களை வேதம் எத்தனையோ தடவை அதை 8 9 தடவை சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது நாங்கள் யார்? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. வாசிப்போம்.
எபேசியர் 6:1-3 வரை.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
ஆமென். அப்ப தேவன் தன்னை கனப்படுத்துறவர்களை கனப்படுத்துறது மாத்திரமல்ல, மனிதர்களை கனப்படுத்தும் போதும் அதற்குள்ள தேவன் ஆசீர்வாதங்களையும் வச்சிருக்கிறார். உன் தாயையும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. எதுக்கு அப்படி கனம் பண்ணும் போது என்ன கிடைக்குதுன்னா, உனக்கு நன்மை உண்டாயிருக்கவும் உன் வாழ்நாட்கள்
வாழ்நாள்
நீடித்திருக்கும்.
ஆயுசு நாட்கள் பெருகிறதுக்கு தாயை தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, லேவியராகமம் 19:32. இது
தேவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக. நான் கர்த்தர்.
ஆமென். மனிதர்களை கனம் பண்ணும் என்று வரும்போது தேவன் முதலாவது என்ன சொல்லுகிறார் என்றால், முதலாவது உண்ட தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணு.
ஆமென்.
இரண்டாவதாக சொல்லுகிறார், வயசுக்கு மூத்தவர்களை நீ கனம் பண்ணு. நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறியவர்களுக்கு நாங்கள் கட்டாயம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வயசுக்கு மூத்தவர்கள் தவறா சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு விரோதமாக கதைக்க கூடாது.
ஆமென்.
அவர்களுக்கு நாங்கள் அவர்கள் இருதயத்தை நாங்கள் நோக பண்ணக்கூடாது. அப்படி நோக பண்ணுறது மனிதர்களை கனவீனம் பண்றதுல தேவனை, நம்ம படைத்த தேவனை நாங்க கனவீனம் பண்ணுகிறோம். ஆகவே வயசுக்கு மூத்தவர்களை நாங்கள் மரியாதையோட நடத்துறதுக்கு பழக வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார்.
ஆமென்.
எல்லா வசனங்களையும் வாசிக்கிறதுக்கு டைம் இல்ல. 1 பேதுரு 3வது அதிகாரத்தில் சொல்கிறது, புருஷனுக்கு மனைவியே உன் புருஷனுக்கு நீ கீழ்ப்படிந்திரு. அது புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய கனம். புருஷனை பார்த்து சொல்ற, மனைவிக்கு செலுத்த வேண்டிய கனத்தை புருஷன் செலுத்து. அது மாத்திரமல்ல, ஊழியக்காரனை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதை மாத்திரம் வாசிப்பேன். எபிரேயர் 13:17.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியினால் அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோட அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்க மாட்டாதே.
ஆமென். கனம் என்று வரும்போது தேவன் எல்லா பகுதியிலையும் இதைத்தான் நான் விசேஷித்த விதமாக பார்க்கிறேன். இந்த நாட்களில மனிதர்கள் கனம் பண்ணும் என்று வரும்போது, தேவனுக்கு கனத்தை கொடுப்பது என்று வரும்போது அவர் சொல்றார், நான் தேவனுக்கு மாத்திரம் கனத்தை கொடுத்தால் போதும் என்று பார்ப்பார். அப்படி இல்லை. தேவன் எதிர்பார்க்கிறது, நீ எனக்கு கனத்தை கொடுத்துட்டு நான் உன்னை சுத்தி நான் வச்சிருக்கிற அந்த உறவு, தகப்பன் தாய், முதிர் வயசானவர்கள், புருஷன் மனைவி, உன்னை நடத்துகிறவர்கள், இப்படி உனக்கு உன்னை சுத்தி வச்சிருக்கிற மனிதர்களுக்கு நீ கனத்தை கொடுக்காம போனால் நான் உன்னை கனவீனம் பண்ணி போடுவேன். உன்னுடைய கனம் எனக்கு தேவையில்லை. அப்ப மனிதர்களை கனப்படுத்த தெரியாத மனிதர்கள் தேவனை கனப்படுத்த மாட்டார்கள். அது ஒரு வெறும் மாய்மாலமாகத்தான் இருக்கும். ஆமென். மேலான அதிகாரம் உள்ளவர்கள் யாவரையும் கனப்படுத்த வேண்டும். பேதுரு சொல்லுகிறார், ராஜாக்களுக்கு கனத்தை கொடுங்க என்று. அப்ப எல்லோரையும் வேதத்துல சொல்லுது, கனப்படுத்துகிற ஒருவரை ஒருவர் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். அப்ப கனப்படுத்துகிற சுபாவம் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கும் போதுதான் அவனை தேவன் கனப்படுத்துவார். தேவன் மாத்திரமல்ல, மனிதர்களும் கனம் உள்ளவர்களாக பார்ப்பார்கள். ஆகவே கனம் என்றது மிக மிக தேவனுடைய ராஜ்யத்துக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. நாங்கள் சீக்கிரமாக பார்க்க போகிறோம். கனம் பண்ணும் போது நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறோம். என்னென்ன கனம் பண்ணும் போது நாங்கள் என்னத்தை பெற்றுக் கொள்கிறோம்? முதலாவது ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறோம். உன் பொருளாலும் உன் முதல் பலனாலும் நீ தேவனுக்கு சொல்லும் போது என்ன நடக்குதாம்? அதுக்கப்புறம் திராட்சை ரசம், ஆலையில திராட்சை ரசம் புரண்டோடுது, உன் களஞ்சியங்கள் பெருகுது. அப்ப ஆசீர்வாதத்தை நாங்க தேடி ஓடுறோம். ஆசீர்வாதத்துக்கு ஷார்ட்கட் என்னன்னா கனம் பண்றது. யார் யாரையெல்லாம் கனம் பண்ண வேண்டுமோ, தேவனுக்கும் கொடுக்க வேண்டிய கனத்தை தேவனுக்கும், மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை மனிதர்களுக்கு கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே இயல்பாகவே எங்களுக்கு ஆசீர்வாதங்கள் எங்களை சூழ்ந்து கொள்கிறது. அப்ப கனம் பண்ணுவதனால ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறோம். கனம் பண்ணுவதனால பூரண ஆயுசு நாட்களை பெற்றுக் கொள்கிறோம். சுகமாக வாழ வேண்டும் என்று நாங்க மெடிக்கலை போய் தேட தேவையில்லை. வேதம் உண்மை அதைத்தான் சொல்லுது வெளிப்படையா. நாங்க சுகமா வாழணும் என்று பிட்னஸுக்கு போக தேவையில்லை. நாங்க சுகமா வாழ்றதுக்கு மற்ற காரியங்களை செய்யறதை விட கனம் பண்ணுகிற அந்த சுபாவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு விட்டோமானால் அது நம்முடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கும். கனம் பண்ணுவது எங்களுக்கு பாதுகாப்பு. கனம் பண்ணும் போது எங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகுது. என்ன சொல்றாரு? என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன். கனம் பண்ணுவேன் என்றால் என்ன? அவனை உயர்த்துவேன், அவனை பாதுகாப்பேன், அவனை சீரும் சிறப்புமாக வைப்பேன். அதுதான் அர்த்தம். இப்ப கனம் பண்ணுவது நமக்கு பாதுகாப்பு. கனம் பண்ணுவது தயவை பெற்று தருகிறதா இருக்கிறது. மனிதர்களுடைய கண்களிலும் தேவனுடைய கண்களிலும் தயவை பெற்று தருகிறதா இருக்கு. எஸ்தர் ராஜாத்தியை நீங்க பார்ப்பீர்களானால் மொர்தெகாய்க்கு அவள் கீழ்ப்படிந்தாள். மொர்தெகாயினுடைய வார்த்தையை கனம் பண்ணினாள். அது கனம் பண்ணினாள் என்றதுக்கு அடையாளம் என்ன? தன் உயிரே ராஜனுக்கு முன்பாக போக முடியாது, உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் இதை செய்கிறேன் என்று மொர்தெகாய்க்கு கனம் பண்ணினது அடையாளம் என்ன? அவள் ராஜாவினுடைய கண்கள்ல தயவு கிடைத்தது, தேவனுடைய கண்கள்ல தயவு கிடைத்தது, காரியம் மாறுதலாக முடிந்தது. அப்ப கனம் பண்ணும் போது மனிதனுடைய கண்களிலும் தேவனுடைய கண்களிலும் தயவு எங்களுக்கு தேவை. நாங்கள் மனிதர்களாக இருக்கிறோம், தவறுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறோம்.
விழுந்து போகக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோம். அப்படி விழும்போது தேவ தயவும் மனிதர்கள் தயவும் தான் நம்மை தூக்கி நிலைநிறுத்த வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அப்ப கனம் என்றது நிறைய ஆசீர்வாதங்களை, நிறைய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில பெற்றுத்தரும். அப்ப கடைசியாக பார்க்க போறோம் என்னவென்றால், இப்ப கனத்தை குறிச்சு பேசிட்டோம், கனம் என்றால் என்னன்னு பேசிட்டோம். கனம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம் எப்படிப்பட்ட கனம் என்று பார்த்தோம், மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட கணங்கள், இப்ப கனத்தினால வருகிற ஆசீர்வாதங்களையும் பார்த்தோம். இப்ப பார்க்க போறோம், நாங்கள் கனத்துக்குரியவர்களா கனவீனத்துக்குரியவர்களான்றதை எப்படி அடையாளம் கண்டு கொள்ளலாம்? அடையாளம் கண்டு கொள்ள வேண்டுமே. நாங்கள் எல்லாவற்றையும் பார்த்துட்டு நாம் நம்மை நிதானித்து அறிய வேண்டும் அல்லவா? அப்ப நாம் நம்மை நிதானித்து அறிய வேண்டும் என்றால் கனத்துக்குரியவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள்? முதலாவது கனத்துக்குரியவர்கள் மற்றவர்களை விமர்சனம் செய்ய மாட்டார்கள். கனத்துக்குரியவர். இரண்டா வேதம் சொல்லுது, கனம் பண்றதுல ஒருவர் ஒருவர் முந்திக்கொள். கனம் பண்ற முந்திக் கொள்கிற ஒரு மனிதன் எப்படி மற்றவர்களை விமர்சனம் பண்ண முடியும்? விமர்சனம் செய்வது மாத்திரமல்ல, விமர்சனம் செய்வர்களோடும் சேர்ந்து கொள்ள மாட்டார். இப்ப ஒரு ஊழியக்காரனை திட்டி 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 அந்த ஊழியக்காரனு கீழேயே ஒரு மனுஷர் இருப்பார்கள், விமர்சனம் செஞ்சு கொண்டே இருப்பார்கள். குறைகளை சொல்லி சொல்லி சொல்லிக்கொண்டே அவர்களோடே இருப்பார்கள். அப்ப அவர்களோட என்னமோ ஒரு பக்கத்துல என்னமோ ஒருவர் இருக்கிறார், அவர் அப்படி செய்யறதில்லை, ஆனா அந்த விமர்சனம் செய்யறவரோட சேர்ந்து கொள்வார். முதலாவது. அப்ப நீங்க பார்க்கலாம், இவர்கள் கனத்துக்குரியவர்களா? தேவனுக்கும் கொடுக்க வேண்டிய கனத்தை தேவனுக்கும், மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய மனித கனத்தையும் கொடுக்கிறவர்களான்றது எப்படி அடையாளம் கண்டு கொள்ளலாம் வேண்டாம்? குற்றம் சாட்டி கொண்டிருக்க மாட்டார்கள், விமர்சனம் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். இரண்டாவது கனத்துக்குரியவர்களுக்கு என்ன அடையாளம்? தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல உண்மை உள்ளவர்களா இருப்பார்கள். கர்த்தர் என்று வரும்போது உண்மை உள்ள, அது ஜீவனே போனாலும் ஆண்டவர் என்று வரும்போது நான் இப்படித்தான் உண்மை உள்ளவர்களா இருப்பார்கள். ஆண்டவர் என்று வரும்போது ஓகே இதுதான் சத்தியம் என்று வரும்போது சத்தியத்துல நிற்பார்கள். அந்த சத்தியத்துக்கு நாங்க எவ்வளவு விலை கொடுக்க வேண்டுமோ அந்த விலையை கொடுப்பார்கள். எவைகளெல்லாம் இழக்க வேண்டுமோ அவைகளெல்லாம் இழப்பார்கள். அது கனத்துக்குரியவர்களுக்குரிய அடையாளம். இந்த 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 காரியத்துக்கு நான் உடன்பட்டு போவேனானால் நான் இவ்வளவு காரியங்களை இழந்து போக வேண்டி வரும், என்னுடைய உறவுகளை இழந்து போக வேண்டி வரும், என்னுடைய நன்மைகளை இழந்து போக வேண்டி வரும். எவைகளானாலும் ஆனால் தேவனுக்கென்று ஒரு காரியம் வரும்போது கனத்துக்குரியவர்கள் அந்த காரியத்தில் உண்மை உள்ளவர்களாக இருப்பார். அப்ப கனத்துக்குரியவர்களை எப்படி நாங்கள் இனம் கண்டு கொள்ளலாம் என்று நாங்கள் பார்க்கிறோம். தேவனுக்கு அடுத்த காரியம் சபை ஒன்று கூடுதல் என்று வரும்போது, தேவனுக்கு கொடுக்கிற காரியம் என்று வரும்போது, ஊழியம் செய்கிறது என்று ஒரு வரும்போது, திக்கற்றவர்கள் விசாரித்து தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் சாட்சி உள்ளவர்களாக இருப்பார்கள்.
இந்த வசனத்தை ஒருக்கா வாசிப்போம். 1 நாளாகமம் 4:9.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான்.
ஆமென். அப்ப கனத்துக்குரியவன் அவன் என்னடா இனத்தாரிலும் சாட்சி இருக்கும். கனத்துக்குரியவர்களுக்கு என்ன இருக்கும்டா? சாட்சி இருக்கும். சாட்சி சொல்லும். அவருடைய வார்த்தையில மாற்றம் இல்லை. அவர் தீமைக்கு தன்னுடைய கால்களை விலக்கி காத்துக் கொள்வார். தீமைக்கு துணை போக மாட்டார். சாட்சி உண்டாயிருக்கும் கனத்துக்குரியவர்களுக்கு. கனத்துக்குரியவர்கள் தாழ்மை உள்ளவர்களாக நடந்து கொள்வார்கள். இப்ப நாங்கள் கனத்துக்குரியவர்கள் என்று பார்த்து தாழ்மை இல்லாதவர்களிடத்துல கனம் இருக்காது. கனத்துக்குரியவர்கள் எப்படி இருப்பார்கள்னா தாழ்மை உள்ளவர்கள். வாசிப்போம் நீதிமொழிகள் 29:23.
மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான்.
ஆமென். அப்ப கனம் என்று வரும்போது தாழ்மை மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்ப கனத்துக்குரியவர்களை நாங்க அடையாளம் காணும் போது மற்றவர்களை விமர்சனம் செய்ய மாட்டார்கள். தேவனுக்கு அடுத்த காரியத்துல உண்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் சாட்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். தாழ்மை உள்ளவர்களாக நடந்து கொள்வார்கள். இப்படி நாங்கள் கனத்துக்குரியவர்களாக வாழும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார்.